பேனில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடான இதில் முந்திரி, திராட்சை, பாதாம் பருப்பு. லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை, பாதாம் பருப்பை வறுத்துட்டு இது வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே பேனில் பார்த்தீங்கன்னா நான் நாலு ப்ரெட்டு பார்த்தீங்கன்னா ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். ஒன் சைடு பார்த்திங்கன்னா வறுப்பட்டதுமே நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் பால் பார்த்திங்கன்னா காய்ச்சிட்ருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே பாருங்கள், எல்லாமே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு லிட்டர் பால் பார்த்திங்கன்னா அரை லிட்டர் ஆகிற அளவுக்கு நல்லா சுண்டாக காய்ச்சிட்டேன் பாருங்கள். இது கூடவே ஆஃப் கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. சர்க்கரை முழுசாக கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை கூட பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட் பீஸுகளை இதை ஆட் பண்ணிடலாம். பீஸில் ஆட் பண்ணிட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். ப்ரெட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை கூட நெய்யில் வதக்கி வச்சுருக்கிற முந்திரி, திராட்சை, பாதாம் பருப்புகளை இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டியான bread kheer ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு நம்ம செஞ்சுட்டோம். வீட்டில் யாராவது கெஸ்ட்டாக இருந்தால் கூட நம்ம இதை டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். நீங்களும் இதை போல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.